மன்னார் வந்திறங்கிய ஜனாதிபதி அனுரவின் கைகளை பிடித்த நபர் திடீரென்று பதற்றமாகிய பாதுகாப்பு அதிகாரிகள். வெகு சாதாரணமாக சமாளித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. அதிவேக வீதியில் சிறுவன் செலுத்திச் சென்ற வாகனம் ஏற்பட்ட விபத்தில் பலர் பலி, வெளியான எச்சரிக்கை. யாழில் ஜனாதிபதி அனுரவை சந்திக்க வந்த மக்களை விரட்டிய போலீசார், கடும் பரபரப்பாகிய விவகாரம். தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக மக்கள் போர்க்கொடி. மீண்டும் பிள்ளையானை சந்தித்த கம்மன்பில, நாட்டிற்காக உயிரை பணயம் வைத்து விடுதலை புலிகளை வீழ்த்திய எனக்கு தண்டனையா என அழுவதாக தெரிவிப்பு. ரகசியமாக ஒளித்து வைத்து கடத்தப்பட்ட சட்டவிரோத பொருட்கள், தமிழர் பகுதியில் சம்பவம். pillayan விடயத்தில் தீவிர தன்மையை உணர்ந்து anura தரப்பு வெளியிட்டுள்ள தகவல். திடீர் திடீரென்று பொங்கும் சரத் வீரசேகர, வடக்கில் பௌத்த சின்னங்களை அழித்து கோயில்களை அமைக்கின்றனர் தமிழ் அரசியல்வாதிகள் என்று ஆக்ரோஷம். நீண்ட காலமாக மாயமாகி வந்த கால்நடைகள், நடந்தது இதுதான், வசமாக சிக்கிக் கொண்ட முக்கிய நபர்களின் குழு. சுற்றுலா பயணிகளை கவர்ந்த நுவரெலியா மாவட்டம் கிரகரி வாவி குவியும் மக்கள் வெள்ளம். நாடு முழுவதிலும் இடம்பெற்று வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பரப்புரைக்காக மன்னாருக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வருகை தந்துள்ளார். வழமை போன்று இந்த வருகையானது வெகு சாதாரணமாக இடம்பெற்றுள்ளது. தனது வாகனத்தில் இருந்து இறங்கி நடந்து வந்த ஜனாதிபதி அனுரவின் கையை திடீரென்று வந்து பிடித்த நபர் தொடர்பான சம்பவத்தால் பாதுகாப்பு அதிகாரிகள் திடீரென்று பதற்றமாகியிருந்த போதிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதனை வெகு சாதாரணமாக எடுத்துக்கொண்டு முன்னேறியதை காண முடிந்தது. மேலும் பெருமளவில் மக்கள் வருகை தந்து தமது ஆதரவை வழங்கியுள்ளனர். மன்னார் மாவட்டத்தில் புதிய தொழில் முயற்சிகளை அதிகரிப்பதுடன் மன்னார் மக்களுக்கான பல முக்கிய விவகாரங்களில் முடிவெடுக்க இருப்பதாகவும் கடல்வள பாதுகாப்பு, புத்தளமூடான 98 கிலோமீட்டர் பாதை, இந்தியாவுக்கான போக்குவரத்து வசதிகள் என பல செயற்பாடுகளை முன்னெடுத்து வருவதாக ஜனாதிபதி மக்களிடம் வாக்குறுதி அளித்துள்ளார். மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று வடக்கு மாகாணத்தில் உள்ளாட்சி தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி அவர் மன்னாரை அடுத்து யாழ்ப்பாணத்தில் பல தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் உரையாற்றவுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த உள்ளூராட்சி தேர்தலுக்காக தேசிய மக்கள் சக்தி கட்சி இந்த தேர்தல் பிரச்சார கூட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளது. இலங்கையின் தெற்கு அதிவேக வீதியில் சிறுவன் ஒருவர் வாகனம் ஓட்டும் காணொலி காட்சிகள் தற்சமயம் வெளியாகியுள்ளன. குறித்த சிறுவன் ஓட்டுநரின் மடியில் அமர்ந்து வாகனத்தை ஓட்டுவது இந்த காணொலியில் காட்டப்பட்டுள்ளது. இந்த காணொலி காட்சிகளை அதே வீதியில் பயணித்த வாகன ஓட்டுநர் ஒருவர் படம் பிடித்துள்ளார். இந்த நிலையில் அதிவேக வீதியில் இந்த சம்பவம் இடம்பெற்று சரியான இடம் தெரியவராத நிலையில் இது தொடர்பில் சமூக ஆர்வலர்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளனர். அண்மையில் பண்டிகை நாட்களில் நடந்த பல விபத்துகளில் பலர் உயிரிழந்தும் அதிகமானவர்கள் காயமடைந்த சம்பவங்களும் பதிவாகியிருந்த நிலையில் சமூக பொறுப்பற்ற ரீதியில் இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் உடனடியாக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
காணி விடுவிப்பு தொடர்பில் ஜனாதிபதியிடம் கோரிக்கையொன்றை வைப்பதற்கான ஊடக சந்திப்புக்கு வந்தவர்களை அச்சுறுத்தும் வகையில் போலீசார் செயற்பட்ட சம்பவம் யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணத்தில் விடுவிக்கப்படாத காணிகள் தொடர்பில் வலிவடக்கு காணிகள் விடுவிப்புக்கான அமைப்பின் ஏற்பாட்டில் வசாவிளான் சந்தியில் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. ஊடகவியலாளர் சந்திப்பு ஆரம்பிக்க முன்னதாக அங்கு வந்த பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி போலீசார் ஊடக சந்திப்புக்கு வந்திருந்தவர்களோடு தர்க்கத்தில் ஈடுபட்டனர். இது உயர் பாதுகாப்பு வலயம் என்றும் இங்கு கூட்டம் கூட்ட முடியாது எனவும் ஊடக சந்திப்பு ஏற்பாட்டாளர்களுடன் பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி முரண்பாட்டில் ஈடுபட்டார். தாம் எமது காணிகள் விடுவிப்பை வலியுறுத்தி ஊடக சந்திப்பை நடத்தவே தாம் வந்ததாகவும் போராட்டத்தில் ஈடுபடவில்லை என்றும் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். இதையடுத்து அங்கு ஊடக சந்திப்புக்கு வந்திருந்தவர்களின் தேசிய அடையாள அட்டையை வாங்கி பெயர்களை பதிவு செய்த போலீசார் அங்கு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தவர்களை காணொலி மற்றும் புகைப்படங்களை எடுத்து அச்சுறுத்தும் வகையில் செயல்பட்டனர். அவற்றை காணொலியாக எடுத்த ஊடகவியலாளர்களையும் போலீசார் மற்றும் போலீஸ் புலனாய்வாளர்கள் அச்சுறுத்தும் வகையில் காணொலி எடுத்தனர். ஊடகவியலாளர் சந்திப்பை முடித்து விரைவாக செல்லுமாறு அங்கு வந்திருந்தவர்களோடு போலீசார் தொடர்ச்சியாக தர்க்கத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் என்று அழைக்கப்படும் pillayan ஈஸ்டர் தாக்குதலோடு தொடர்புடையவராக கைது செய்யப்பட்டதாக அரசாங்கம் தெரிவித்தமை உண்மைக்கு புறம்பானது என்று கூறினார். pillayan கிழக்கில் 2006ஆம் ஆண்டு நிகழ்ந்த ஒரு பல்கலைக்கழக துணைவேந்தர் கடத்தல் மற்றும் காணாமல் போன விவகாரத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். இது பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் இடம்பெற்றதென்றும் ஈஸ்டர் தாக்குதல்களுக்கு எவ்விதமான தொடர்பும் இல்லை என்றும் உதய கம்மன்பில தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் கையெழுத்திடப்பட்ட உத்தரவு ஒரு சட்டவிரோத நடவடிக்கையை துணை புரிந்ததாக கூறுகிறது. ஆனால் எங்கும் ஈஸ்டர் தாக்குதலோடு pillayan தொடர்புடையவர் என்று குறிப்பிடவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். 2015 முதல் 2020 வரை pillayan காவலில் இருந்ததால் 2019 நடைபெற்ற ஈஸ்டர் தாக்குதல்கள் குறித்து அவருக்கு எவ்விதமான தகவலும் தெரிய வாய்ப்பில்லை என்றும் உதய கம்மன்பில சுட்டிக்காட்டியுள்ளார். ஏப்ரல் 10 அன்று பொது பாதுகாப்பு அமைச்சர் பாராளுமன்றத்தில் pillayan ஈஸ்டர் தாக்குதலுக்கு தொடர்புடைய தகவல்களை வழங்கியுள்ளதாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி புளியம்பொக்கணை பகுதியில் வாகனம் ஒன்றில் சூட்சமமான முறையில் மறைத்து கொண்டு செல்லப்பட்ட 1,60,00,000 ரூபாவுக்கு மேற்பட்ட கஞ்சா மீட்கப்பட்டதோடு அதை மறைத்து சென்ற வாகனமும் மீட்கப்பட்டதுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று பகல் விசேட அதிரடிப்படைக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் குறித்த கஞ்சா கடத்திய வாகனம் மற்றும் கஞ்சா பொதிகள் என்பன மீட்கப்பட்டதோடு சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பிள்ளையானின் வழக்கறிஞராக உதய கம்மன்பில நியமிக்கப்பட்டதன் மூலம் கடந்த காலங்களில் நடந்த மோசடி, ஊழல் மற்றும் கொலைகள் எவ்வளவு தீவிரமானவை என்பது தெளிவாகுவதாக அமைச்சர் நலிந்த ஜேதிச தெரிவித்தார். இதன்போது தொடர்ந்து கருத்து வெளியிட்ட அமைச்சர், இந்த நாட்டில் உதய கம்மன்பில வழக்குகளை விசாரித்து பொதுமக்கள் இதற்கு முன்பு பார்த்தது இல்லை.
ஆனால் pillayan தனது வழக்கறிஞராக கம்மன்பிலவை தேர்ந்தெடுத்தார். பிள்ளையானின் வழக்கையும் கம்மன்பில கையில் எடுத்துள்ளார். இவை வெறும் அரசியல் படுகொலைகள் அல்ல, இவை ஒரு பெரிய வலையமைப்புக்குள் செயல்படுத்தப்பட்ட விடயங்களாகும். தற்பொழுது இந்த நூல்பந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவிழ்ந்து வருகிறது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இப்போது சுறுசுறுப்பாகி முன்னர் மறைக்கப்பட்ட கோப்புகளை மீட்டெடுத்து வருகிறது. குற்றவாளிகள் மீது வழக்கு தொடரப்படுகிறது. குற்றப்புலனாய்வு திணைக்களமும் வழக்குகள் மற்றும் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்யும் பணியை தொடங்கியுள்ளது. அனைத்து சட்ட தேவைகளும் தொடர்புடைய நிறுவனங்களால் பூர்த்தி செய்யப்படுகின்றன. அதற்கு அரசாங்கம் தேவையான வசதிகளை மட்டும் வழங்கி வருவதாக அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார். வடக்கு கிழக்கில் தாயக கோட்பாட்டை நிராகரிப்பதற்கு இருக்கும் ஒரே சாட்சிதான் பௌத்த சின்னங்களை தமிழ் பிரிவினைவாத அரசியல்வாதிகள் அழித்து வருகின்றனர் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் முக்கியஸ்தரான முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர குற்றம் சுமத்தியுள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கில் குறிப்பாக வடக்கில் தாயக கோட்பாட்டை நிராகரிப்பதற்கு இருக்கும் ஒரே சாட்சிதான் பௌத்த சின்னங்கள். அதனால் தான் வடக்கில் உள்ள பிரிவினைவாத அரசியல்வாதிகள் பௌத்த சின்னங்களை அழித்து அதற்கு மேல் கோயில்களை அமைத்து அங்கு பழைய கோவில்கள் இருந்தன என்று கூறி வருகிறார்கள். இலங்கை என்பது பௌத்த நாடு. திசவிகாரையில் திறப்பு விழா ஒன்றை நடத்த முடியவில்லை எனில் தமிழர்கள் கூச்சலிடுகிறார்கள் என்பதற்காக பிக்கிகளுக்கு தானம் வழங்க முடியவில்லை. தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் புத்த சாசனம் பாதுகாக்கப்படவில்லை என்பதையே இது எடுத்து காட்டுகின்றது. அதேவேளை இலங்கையில் தேசிய கீதம் இரு மொழிகளில் இசைக்கப்படுகிறது. இது பெரும் தவறாகும், அரசமைப்பை மீறும் செயலாகும். இந்தியாவில் எத்தனை மொழிகள் உள்ளன? ஆனால் பெங்காலி மொழியில் தேசிய கீதம் இசைக்கப்படுகிறது. இருப்பினும் அனைத்து மொழிகள் பேசுபவர்களும் தேசிய கீதம் இசைக்கப்படும் போது உணர்வு பூர்வமாக இருப்பார்கள் என்றும் அவர் இதன் போது குறிப்பிட்டார். நீண்ட காலமாக தீவக பகுதியில் திட்டமிட்டு கால்நடை திருட்டில் ஈடுபட்டு வந்த திருடர் குழு ஒன்று வேலணையில் மக்களின் முயற்சியால் பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் வேலணை 6ஆம் வட்டாரம் சங்கத்தார்கேணி பகுதியில் நேற்று இரவு 8 மணிக்கு இடம்பெற்றது. வேலணை பிரதேசத்தின் பல்வேறு பகுதிகளிலும் திருட்டுத்தனமாய் பிடிக்கப்பட்ட ஆடுகள் ஒரு தொகுதி வேலணை 6ஆம் வட்டாரம் சங்கத்தார்கேணி பகுதியில் உள்ள குறித்த திருட்டு கும்பலின் சந்தேக நபராக கருதப்படும் ஒருவரின் வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் குறித்த ஆடுகளை வெளியூரைச் சேர்ந்த சிலரின் ஒத்துழைப்போடு நேற்றிரவு மகேந்திரா வாகனம் ஊடாக யாழ்ப்பாணத்துக்கு சட்டவிரோதமாக கடத்திச் செல்லும் முயற்சியில் குறித்த குழு ஈடுபட்டது. இதன்படி குறித்த திருட்டுக்குழு நேற்று இரவு 8 மணி அளவில் 6 ஆடுகளை குறித்த வாகனத்தில் ஏற்றும் சந்தர்ப்பத்தில் அதை சிலர் கண்டு சந்தேகித்து சம்பவம் தொடர்பில் ஊரில் உள்ள முக்கியஸ்தர்கள் மற்றும் போலீசாருக்கு தகவல் கொடுத்ததோடு அந்த திருட்டு முயற்சியில் ஈடுபட்டவர்களை மடக்கி பிடிக்க முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். நுவரெலியா மாவட்டத்தின் இதமான காலநிலை, இயற்கை வளம் மிகுந்த பகுதிகள் மற்றும் சுற்றுலா தலங்களை கண்டு ரசிக்க ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருகிறனர்.
இதில் கிரகரி பாவிக்கு தினமும் உள்ளூர் வெளிநாட்டு உல்லாச பிரயாணிகள் ஆயிரக்கணக்கானோர் தமது பொழுதை போக்குவதற்காக வருகை தருகின்றனர். குறிப்பாக கிரகரி பாவி கரையோரத்துக்கு வரும் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வகையில் நுவரெலியா மாநகர சபை ஏராளமான பொழுதுபோக்கு அம்சங்கள் அடங்கிய நிகழ்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் காரணமாக ஏராளமான சுற்றுலா பயணிகள் குடும்பம் குடும்பமாக குவிந்து வருவதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். இவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் ஓய்வெடுப்பதற்கு சகல வசதிகளுடன் கூடிய ஏராளமான ஹோட்டல்களும் இந்த பகுதியில் தற்பொழுது அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார் வந்திறங்கிய ஜனாதிபதி அனுரவின் கைகளை பிடித்த நபர் திடீரென்று பதற்றமாகிய பாதுகாப்பு அதிகாரிகள். வெகு சாதாரணமாக சமாளித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. அதிவேக வீதியில் சிறுவன் செலுத்திச் சென்ற வாகனம் ஏற்பட்ட விபத்தில் பலர் பலி, வெளியான எச்சரிக்கை. யாழில் ஜனாதிபதி அனுரவை சந்திக்க வந்த மக்களை விரட்டிய போலீசார், கடும் பரபரப்பாகிய விவகாரம். தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக மக்கள் போர்க்கொடி. மீண்டும் பிள்ளையானை சந்தித்த கம்மன்பில, நாட்டிற்காக உயிரை பணயம் வைத்து விடுதலை புலிகளை வீழ்த்திய எனக்கு தண்டனையா என அழுவதாக தெரிவிப்பு. ரகசியமாக ஒளித்து வைத்து கடத்தப்பட்ட சட்டவிரோத பொருட்கள் தமிழர் பகுதியில் சம்பவம். pillayan விடயத்தில் தீவிர தன்மையை உணர்ந்து anura தரப்பு வெளியிட்டுள்ள தகவல். திடீர் திடீரென்று பொங்கும் சரத் வீரசேகர, வடக்கில் பௌத்த சின்னங்களை அழித்து கோயில்களை அமைக்கின்றனர் தமிழ் அரசியல்வாதிகள் என்று ஆக்ரோஷம். நீண்ட காலமாக மாயமாகி வந்த கால்நடைகள், நடந்தது இதுதான். வசமாக சிக்கிக் கொண்ட முக்கிய நபர்களின் குழு. சுற்றுலா பயணிகளை கவர்ந்த நுவரெலியா மாவட்டம் கிரகரி வாவி குவியும் மக்கள் வெள்ளம்.